Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலான்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சம்மங்கியில் ஒயிட் கலரில் அடுக்கு, ஒத்த அடுக்கு, ரெட்டை அடுக்குன்னு ரெண்டு இருக்குது வெரைட்டி அப்படின்னு. அதில் வந்து ஹைப்ரிட்டாக நாட்டு வெரைட்டியான்னு கண்டுபிடிக்கலாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கலான்னு இந்த ஷார்ட்ஸில் பார்க்கலாங்க. அது பாருங்கள், சின்ன தொட்டியில் வச்சா ரெண்டு செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியே தாங்க வரும். பூவும் மேலே வரும். பூ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஒத்த அடுக்கா ரெட்டை அடுக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். ஒத்த அடுக்கு அப்படின்னா கொஞ்சம் பூ சின்னதாக இருக்கும், ரெட்டை அடுக்குனா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க சைஸு. இதுதான் அடுக்கு. அடுக்கு மல்லிகைப்பூ மாதிரியே அடுக்காக இருக்கும். ஒத்த அடுக்கு அப்படின்னா ஒரு லேயர் மட்டும் இருக்குது. அதுதான் அடுக்கா ஒத்த அடுக்கா ரெட்டை அடுக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஹைப்ரிட்டாக நாட்டு வெரைட்டியா அப்படின்னு கண்டுபிடிக்கலாங்க. சம்மங்கி செடியில் நம்ம செடியை வச்சு இது ஹைப்ரிட்டாக நாட்டான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய பூவை பாருங்கள். அதனுடைய பூவில் ஒரு இடத்துலையாவது ரெண்டு இடத்துலையாவது ஒரு டாட் மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குங்க. பூவை விரிஞ்சதுக்கு அப்புறமும் பாருங்கள், இல்லை மொட்டை இருக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்ததுன்னா அது ஹைப்ரிட்டு.